வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் திருப்பூர் மாவட்டம் முத்தூர் பேரூராட்சி. இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஆலயத்தை தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இது கோயிலின் முன்வாசலில் அமைந்திருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ஆர்ச். இதற்கு பின்புறத்தில் அழகாக 5 கலச கோபுரங்கள் காட்சியளிக்கிறது. எத்தனையோ ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்றிருப்போம், ஆனால் விசித்திர ஆஞ்சநேயர் ஆலயம் இங்கு மட்டும்தான் உள்ளது. அரிதாக சில ஆலயங்களில் மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்ரீ சிம்ம மகா கணபதி இந்த ஆலயத்தில் உள்ளார். இது மட்டுமின்றி கேட்டதை அள்ளி கொடுப்பாராம் இந்த விசித்திர வீராஞ்சநேயர். மேலும் மிக சக்தி வாய்ந்தவராக உள்ளார். காட்டரக்கர்கள், பிரம்மராட்சசர்கள் போன்ற அதிபயங்கர அசுரர்களையெல்லாம் அடக்கி ஆழ்ந்தவர் ஆஞ்சநேயர் என்று அறிந்திருப்போம். அவ்வகையில் பேய் பில்லி சூனியம் பிடித்தவர்கள் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்குள் வந்து சென்ற போதே அவர்களை விட்டு எப்பேற்பட்ட ஏவல் பேய் பில்லி சூனியங்களும் அகன்றோடிவிடும். இங்குள்ள அங்காடியில் ஸ்தல வரலாறு புத்தகம் மற்றும் அர்ச்சனை சீட்டு கிடைக்கின்றது. கோயிலுக்குள் அலைபேசிகளை உபயோகிக்காதீர் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இக்கோயிலின் வளாகத்திற்குள் இரு மீன் தொட்டிகள் அமைக்கப்பட்டு சிறு சிறு மீன் குட்டிகள் நீந்துவதை நாம் காணலாம். கோயில் வளாகத்தின் உள் நுழையும் போதே ஸ்ரீ விஜயபால கணபதி சந்நிதி அமைந்துள்ளது. இருபுறங்களில் யானை சிலையும் நடுவில் தாமரை மலருக்குள் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி சிலையையும் நாம் காணலாம். கோயில் வளாகத்திற்குள் பிரம்மாண்டமாக கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டு அதன் அருகிலேயே 3 மணிகள் பக்தர்களால் உபயம் செய்யப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சுயம்பு வீரமாமுனீஸ்வரர், ஸ்ரீ சுயம்பு வராகினி அம்மன். இதற்கிடையில் வேல்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறுகிறது. கோயில் வளாகத்திற்குள் தேர் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோயில் சுவர்களில் ஏராளமான தெய்வங்களின் வரைபடங்கள் வண்ண வண்ணமாக வரையப்பட்டுள்ளது.
கோயிலில் நடைபெறவிருக்கும் சிறப்பு பூஜைகளை பற்றியான விவரங்கள் பேனராக வைக்கப்பட்டுள்ளது. வள்ளலார், விவேகானந்தர் போன்ற மகான்கள் சொல்லப்பட்ட வரிகளை இங்கு பக்தர்கள் படித்து அறிந்து கொள்ளும் விதமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பிரதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் தனி சிறப்பு இருக்கும். அதுபோன்ற இந்த விசித்திர வீராஞ்சநேயர் கோயிலுக்கும் தனி சிறப்பு உள்ளது என்கின்றனர் இங்கு வரும் பக்தர்கள். இவ்வாலயத்திற்கு வந்து மன உறுதியோடு வேண்டும் பக்தர்களின் ஒவ்வொரு கோரிக்கைகளும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளேயே நிறைவேறுகிறதாம்.
மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய், குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன், வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே.
ஹனுமனை போற்றி பாடிய இந்த பாடல் உங்கள் மனதை ஒரு கணம் மென்மையாக்கி இருக்கும் என்று நம்புகிறேன். மனதை ஒருமுகப்படுத்தி மனமுருகி வழிபடும் போது மாயமாகிறது மலைபோல் உள்ள பிரச்சனைகள். ஸ்ரீ விசித்திர வீராஞ்சநேயர் சன்னதி. ஸ்ரீ பகவான் தன்வந்திரி சன்னதி. ஸ்ரீ அன்னை வாழை புவனேஸ்வரி சன்னதி. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி.
ஸ்ரீ வீரநாகம்மாள் சன்னதி. இங்குள்ள நாகதெய்வம் சிலை தத்ரூபமாக அமைந்துள்ளது. மேலும் மிக முக்கியமான இக்கோயிலின் நிறுவனர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமி நரசிம்ம அடிகளின் ஜீவசமாதியை பார்ப்போம்.